கடந்த 1995ஆம் ஆண்டு வெளியான பிரபுதேவாவின் ராசையா படத்தில் மஸ்தானா மஸ்தானா என்று தனித்துவமான பாடல் மூலம் ரசிகர்களின் கவனத்தை பெற்றவர் பவதாரணி. அதன்பின் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா ஆகியோரது இசையில் பாடி வந்தவர் இசையமைப்பாளராகவும் களமிறங்கினார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம், இந்தி மொழி படங்களிலும் இசையமைத்திருக்கின்றார். கடந்த வருடம் ஜனவரி மாதம் புற்றுநோய் காரணமாக கொழும்பு சென்றவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருடைய கடைசி ஆசை குறித்து பவதாரணி கணவர் ஒரு பேட்டியொன்றில் கொடுத்திருக்கின்றார். அதில் அவர், இலங்கைக்கு சென்று சிகிச்சை எடுத்த போது பவதாரணி உடல்நிலை மோசமானது தெரிந்தது. எனவே இந்தியா திரும்ப முடிவு செய்தோம். அப்போது பவதாரணி அவருடைய அப்பா இளையராஜாவை சந்திக்க விரும்பினார். அந்த நேரத்தில் அவரும் கச்சேரிக்காக இலங்கை வர அவரை சந்தித்தார். அதுவே பவதாரணியின் கடைசி ஆசையாக இருக்க முடியும் என நான் நினைக்கவில்லை என்று அவர் அந்த பேட்டியில் கூறியிருக்கின்றார்.